அமெரிக்காவின் ஆளும் குடியரசுக் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரும் அதிபர் டிரம்புக்கு மிகவும் நெருக்கமானவருமான சார்லி கிர்க்கை கொலை செய்த இருபத்தி இரண்டு வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று தாம் நம்புவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேட்டியளித்திருந்த நிலையில், கொலையாளியான டெய்லர் ராபின்சன் தனது நெருங்கிய குடும்ப நண்பரிடம் தாம் கொலை செய்ததை மறைமுகமாக கூறியுள்ளார். இதையடுத்து அந்த நபர் போலீசார் அளித்த தகவலின் பேரில் டெய்லர் ராபின்சனை போலீசார் கைது செய்துள்ளனர். முன்னதாக சமீபமாக அரசியலில் அதிக ஈடுபாடு காட்டி வந்த டெய்லர் ராபின்சன் கொலை செய்வதற்கு முன்பாக சார்லி கிர்க்கை இழிவாக பேசி வந்ததும் தெரியவந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் வரும் செப்டம்பர் பதினாறு முதல் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை பிரிட்டனுக்கு இரண்டாவது முறையாக அரசுமுறை பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதம் அமெரிக்க அதிபர் டிரம்பை வெள்ளை மாளிகையில் வைத்து சந்தித்த பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மடர், பிரிட்டன் மன்னர் சார்லஸின் அழைப்பை அவரிடம் வழங்கியதை அடுத்து டிரம்ப் பிரிட்டன் பயணிக்க இருக்கிறார். இந்த நிலையில் வர்த்தகம் முதல் அமெரிக்காவிடமிருந்து தங்கள் நாட்டிற்கான சாதகமான முடிவுகளை பெற பிரிட்டன் அரசாங்கத்திற்கு பிரிட்டன் அரச குடும்பத்தினர் ஒரு துருப்புச் சீட்டாக பயன் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கூறுகின்றனர் உலக அரசியல் விமர்சகர்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.